ஓம் சக்தி. அன்பு பிள்ளையே, நடந்த கொடுமையை பற்றி உன்னிடத்தில் சொல்ல வந்தேன். என்ன நடந்துவிட்டது தெரியுமா? என்ன நடந்திருக்கும் தெரியுமா? உன்னிடத்தில் கூறுவதற்காகத்தான் வந்தேன். என் தங்கமே, சற்று கண்ணசைந்தாலும் உயிருக்கு உலை வைக்க காத்திருக்கும் இந்த தீய சக்தியை பற்றி உன்னிடத்தில் சொல்ல வந்தேன். என் அன்பு பிள்ளையே, உன் வாழ்க்கையில் சற்றும் தாமதித்திருந்தால் நடந்திருப்பதை நினைத்தால் என் ஈரக்குலையெல்லாம் நடுங்குகிறது. அப்படிப்பட்ட ஒரு காரியம் இப்போது நடந்திருக்கும் என் கண்மணியே. நான் சற்று இளைப்பாறலாம் என்று அசந்த நேரம் பார்த்து என் பிள்ளைக்கு உயிருக்கு உலை வைக்க காத்திருந்தது அந்த தீய சக்தி. தங்கமே, வாழ்ந்தாலும் எப்படி வேண்டுமானாலும் வாழலாம் என்ற எண்ணமில்லாமல் இப்படித்தான் வாழ வேண்டும் என்று உனக்காக ஒரு கட்டத்தை போட்டுக்கொண்டு அந்த கட்டத்திற்குள் என்ன கவலை, கஷ்டம், கண்ணீர் வந்தாலும் நியாயத்தையும் நேர்மையையும் மீறமாட்டேன் என்ற எண்ணத்தோடு பிறரை தட்டி பறித்து எதையும் பறித்து நான் வாழ வேண்டாம், அப்படிப்பட்ட வாழ்க்கை எனக்கு வேண்டாம் என்றும், எனக்கு தீமைகளை செய்தாலும் பரவாயில்லை, பிறருக்கு தீமையை நான் செய்ய மாட்டேன், கனவிலும் கூட யாருக்கும் எந்த துரோகத்தையும் கொடுக்க மாட்டேன் என்று எண்ணிக்கொண்டு நல்ல மனதோடு வாழ்ந்திருக்கும் என் பிள்ளையை இந்த தீய சக்தி இப்போது என்னிடமிருந்து பறிக்க பார்த்தது. தங்கமே, நூலிலையில் உன்னை நான் காப்பாற்றி இருக்கிறேன் தெரியுமா? நடந்ததை பற்றி நீ கேட்க வேண்டும், நான் சொல்ல வேண்டும். நான் நடத்திய யுத்தத்தை பற்றி நீ தெரிந்து கொள்ள வேண்டும் என் அன்பு பிள்ளையே. உனக்காக நான் இருக்கிறேன் என்று நான் வார்த்தையின் அளவில் சொல்லவில்லை என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். சற்று நேரம் நான் தாமதித்திருந்தாலும் நாசியில் புறையேறி உன் வாழ்க்கையை முடித்திருக்கும் இந்த தீய சக்தி என்ன செய்திட்டது தெரியுமா? தங்கமே, உன் உயிரை பறிக்க காத்திருந்தது. எதிர்மறை சக்திகள் நிறைந்து விட்டது, நிறைந்து விட்டது என்று நான் சொல்லிக்கொண்டே இருந்தேன். நீயும் அலட்சியத்தோடு இருந்தாய். அந்த அலட்சியம் சற்று நேரம் தாமதித்திருந்தாலும் உன் உயிரை பறித்திருக்கும் என்ற நிலைக்கு தள்ளப்பட்டு விட்டது. இப்போதாவது நான் சொல்வதில் எத்தனை உண்மை இருக்கிறது, எத்தனை சத்தியம் இருக்கிறது என்பதை நீ புரிந்து கொள்வாயா மாட்டாயா? நான் இருக்கிறேன் என்ற வார்த்தை தங்கமே, உன் வாழ்க்கையின் இறுதி மூச்சு வரை உன்னுடன் நான் இருப்பேன். அது எப்படிப்பட்ட எத்தனை பெரிய தீய சக்தியாக இருந்தாலும் அதை அழித்து உன்னை நான் காப்பேன். உன் வீட்டிற்குள் நடந்த போரை பற்றி நீ தெரிந்து கொள்ளவில்லையே தங்கமே. எத்தனை பெரிய விவாதம் இங்கு நடந்தது தெரியுமா?
நான் இருக்கிறேன் என்று எழுந்து விட்டான் அவன். அவனுக்கு பின்னால் நான் இருக்கிறேனடா என்று எழுந்தேன் நான். தங்கமே, உன்னை பார்த்து அவன் என்ன வார்த்தை சொன்னான் தெரியுமா? உறங்கிக் கொண்டிருக்கும் அந்த வேளையில் உனக்கு முன்னால் நின்று கொண்டு யார் இந்த வீட்டில் இருக்கிறார்கள் என்று நீ நினைத்தாய்? தெய்வம் என்று நினைத்தாயா? நான் தான் நிற்கிறேன் என்று அந்த அசுத்த ஆவி மிகப்பெரிய உருவாக எழுந்து நின்றது. என் தங்கமே, நான் இருக்கிறேன் என்று அவனுக்கு பின்னால் எழுந்து என் சூலாயுதத்தால் அவனை அழித்து விட்டேன் பிள்ளையே. ஆனால் நான் வருவதற்குள் அவனுடைய லீலையை உன்னிடத்தில் காட்டி உனக்கு நாசியில் புறையேறும்படி செய்து உன்னுயிரை பறிப்பதற்காக திட்டம் போட்டு செயலும் படுத்தினான். நான் சொல்வது உனக்கு புரியாமல் இருக்கலாம் தங்கமே. உனக்கு புறையேறி அதை நாசியில் அனுப்பி உன் வாழ்வை முடிக்கலாம் என்று திட்டம் போட்டு செயல்படுத்தின அவனை அழித்துவிட்டு உன்னிடம் நான் பேசிக் கொண்டிருக்கிறேன் என்பதை மறந்து விடாதே. அன்பு பிள்ளையே, ஒரு நொடி கூட உன்னை நான் இழக்க தயாராக மாட்டேன். என்றும் என் பிள்ளைக்கு நான் துணையாக நிற்பேன் இந்த வீட்டில். தங்கமே, உன்னுடைய வீட்டில் என்னென்னவோ இருக்கிறது என்று பயப்படாதே. எத்தனை பெரியது வந்தாலும் நிலையாக நிற்காது இந்த அன்னையின் முன்னால். அழித்து விடுவேன். உனக்கு நான் ஆயுசை கொடுப்பேன். என்னுடைய ஆயுசையும் சேர்த்து உனக்கு கொடுத்து உன்னை காப்பேன் இந்த ஆதி பராசக்தி. உன் நம்பிக்கை உன் மனதில் இருக்கும் வரை உன்னையும் சரி உன் சந்ததியையும் சரி நான் கண்ணுக்கு கண்ணாக வைத்து காப்பேன் என்று சத்தியம் செய்து கொடுக்கிறேன். பார்த்து விடலாம். இந்த தீய சக்தி பெரியதா இல்லை இந்த ஆதி பராசக்தி பெரியதா என்று நானும் பார்த்து விடுகிறேன் ஒரு கை. தங்கமே, நான் இருக்கிறேன், கவலைப்படாதே. நடந்ததை உன்னிடத்தில் சொல்ல வேண்டும் என்றுதான் உன்னை தேடி வந்தேன் நான். எந்த நேரத்திலும் உனக்கு துணை நிற்பேன் நான். நம்பிக்கை இருக்கிறதா? உன் தாயின் மீது நம்பிக்கை இருந்தால் உன்னால் முடிந்த காணிக்கையை கொடு, உன் நம்பிக்கையாக கொடு. ஓம் சக்தி. நன்றி.